omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு உதவியரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த உலகத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கி தருவேன். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல 2 மடங்கான வெகுமதிகளை நீ அடையப் போகிறாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் உலகில் இருக்கிற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள். அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய் என்ப எண்ணத்தை தூக்கி எறிந்துவிடு. துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பது தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உனக்கு நிச்சயம் தருவேன். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உங்கள் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு காட்சியளிப்பேன். உனக்காக நான் சீரடியிலிருந்து நேரடியாக வருவேன். என்னை நீ கண்டுபிடிப்பாயா பார்ப்போம். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்று தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. இதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையும் நான் சோதிப்பேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் முழுமையாக நீ அறிய வேண்டும் என்பதற்காக. நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முட்களும் இருக்கும். நீ என்னத்தான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே.
உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். நான் உங்களை மட்டும் எப்போதும் நேசிப்பவன். எனவே உங்கள் பிரச்சனை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். நீ நீண்ட காலமாக உன்னை வாட்டி வதைக்கும் வலிகளில் இருந்தும் நோய்களில் இருந்தும் விரைவில் நிவாரணம் பெறப்போகிறாய். இவை அனைத்திலும் இருந்தும் உன்னை விரைவில் விடுவிப்பேன். உனது தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்படாதே. சுமைகளைக் கண்டு பயந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கும்போது கவலை எதற்கு? எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் இருக்க பயமேன்? உன் எண்ணங்கள் வண்ணங்கள் ஆகும். வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். உங்களின் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. எப்போதும் உங்களின் நாவிலும் மனதிலும் இருக்குமானால் அவன் எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவான். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தான் பறவைகள் தேடி வரும். அதுபோலத்தான் உன்னில் நல்ல சிந்தனை இருந்தால்தான் உனக்கு என் அருள் விரைவில் கிடைக்கும். நீ என் முன்னால் மண்டியிட்டு அழும்போது என் மனது எவ்வளவு துடிக்கிறது தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கிக் கொண்டு உனக்கு சிறிதளவே தான் தருகிறேன். இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது என்னுடைய வாக்கு. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போது எங்கே என்னை நீ நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். பயப்படாமல் இரு. இதை நன்றாக உன் மனதில் மனப்பாடம் செய்து கொள். நம்பிக்கை பொறுமையோடு இருங்கள். பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல. ஆனால் காத்திருக்கும் போது அது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறன். உனக்கு எந்த கெடுதல் வராமல் இருக்க தான் சீரடியிலிருந்து பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.